வணக்கம் நேயர்களே, டிடி டிவியினுடைய நாளிதழ்கள் நேரம் செய்திகளின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றொரு மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நாள் பொழுதும் உங்கள் அனைவருக்கும் வெற்றிகள் தேடித் தருகின்ற நாள் பொழுதாக அமைய வேண்டும். எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு நிறைவான வளங்கள் வந்து சேர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு செய்திகளுக்கு செல்லலாம். காலை கதிர் நாளிதழை தொடக்கத்தில் பார்வைக்காக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதனுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி, மாகாண சபை தேர்தலில் களமிறங்க tamil தேசிய மக்கள் முன்னணி முடிவு, கிழக்கில் அக்டோபரில் நடக்கும் தேர்தலில் போட்டியிட தீர்மானம் என்கின்ற தலைப்பிலே இந்த செய்தி அவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஆரம்பத்திலே இதுவரை காலமும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடாமல் அதை தவித்து வந்த tamil தேசிய மக்கள் முன்னணி இப்போது அந்த தேர்தல்களில் களமிறங்க தீர்மானித்திருக்கிறது. tamil மக்களின் உண்மையான அரசியல் அபிலாசைகளை மாகாண சபைக்குள் முடக்கும் எத்திரத்திலிருந்து விடுவிப்பதற்காகவே இந்த முடிவு என்று அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக இன்னும் விரிவாக அங்கே அவர் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிவித்து இருக்கின்றார். அது தொடர்பான விரிவாக்கம் அடுத்தடுத்த பக்கங்களுக்கு நீண்டு செல்வதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலே அந்த tamil tamil தேசிய கூட்டமைப்பினுடைய வடக்கு மாகாண சபை உறுப்பினர்களிடையே இடம்பெற்ற இந்த ஊழல் மோசடி தொடர்பான விவகாரம் எல்லாம் பூதாகரமாக உருவெடுத்து அங்கே ஊழலிலே ஈடுபட்டவர்கள் எல்லாம் பதவி நீக்கம் செய்யப்பட்டு அங்கே புதிதாக இருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த பதவி நிலைக்கு என்பது நாங்கள் அறிந்தது ஒரு விடயம். இருந்த போதிலும் இப்பொழுது tamil தேசிய கூட்டமைப்புக்கான மக்களுடைய அந்த செல்வாக்கு சரிந்து வருகின்ற ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாக இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் தொடக்கம், கல்விமான்கள் தொடக்கம், புத்திஜீவிகள் வரை, பேராசிரியர்கள் தொடக்கம் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிவித்து வருகின்றார்கள். tamil தேசிய கூட்டமைப்பினுடைய சரிவு நிலை ஆரம்பமாகிவிட்டது. இனியும் tamil மக்கள் tamil தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த பசப்பு வார்த்தைகளுக்கு எடுபட மாட்டார்கள் என்கின்ற வகையிலே எல்லாம் அங்கே கருத்துக்கள் எல்லாம் நிலவி வருகிறது மக்கள் மத்தியில். இதைவிட பேராசிரியர்மாரெல்லாம் அங்கே வெறும் உளுத்து போன ஒரு மரக்கட்டையாகத்தான் அங்கே tamil தேசிய கூட்டமைப்பினர் இருக்கின்றார்கள். இதனால் அந்த மரக்கட்டையை தூக்கினாலும் அங்கே உடைந்துவிடும், அதனுடைய துகள்கள் எல்லாம் கண்களுக்குள் சென்று கண்கள் எல்லாம் அங்கே கெட்டுவிடும் போன்ற கருத்துக்களை எல்லாம் சில உதாரணங்களை முன்வைத்து tamil தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த குற்றச்சாட்டு, tamil தேசிய கூட்டமைப்பினர் மீதான குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே செல்கின்றார்கள். இது ஏன் இவ்வாறு இருக்கிறது என்கின்ற நிலைதனை நோக்குவோமாக இருந்தால், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை இதுவரை காலமும் பலமாக இருக்கின்ற அரசியல் நிலையிலே ஒரு சரி நிகர் ப பலமாக அரசாங்கத்தோடு அங்கே பேரம் பேசுகின்ற அளவுக்கு சரிநிகர் பலமாக இருக்கின்ற tamil தேசிய கூட்டமைப்பாக இருந்தால் என்ன, அதனுடைய வடமாகாண சபையாக இருந்தால் என்ன, இதுவரையிலும் tamil மக்களுக்கு காத்திரமான tamil மக்களுடைய வாழ்வியல் தேவைகளை உயர்த்துவதற்கான வழித்தேடல்கள் ஏதாவது tamil தேசிய கூட்டமைப்பினர் செய்திருக்கின்றார்களா என்று இங்கே பார்ப்போமாக இருந்தால், இவர்களை போன்ற, அதாவது எதிர்ப்பு நிலையை வெளிக்காட்டுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இதைவிட சுரேஷ் பிரேமச்சந்திரன், இன்னும் பல அரசியலாளர்கள் குறிப்பிடுகின்றது போன்று tamil தேசிய கூட்டமைப்பினர் எதை சாதித்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி அங்கே முன்வைக்கப்படுகிறதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதைவிட பல வகையான சாடல்களும் tamil தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடக்கம் அங்கே வடமாகாண சபை உறுப்பினர்கள் வரை தங்களுடைய கட்சிகளையே கடுமையாக விமர்சிக்கின்ற நிலைதான் இன்று tamil தேசிய கூட்டமைப்பினுடைய கட்சிக்குள் எழுந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே திரிசங்கு சொற்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற tamil தேசிய கூட்டமைப்பானது மீண்டும் மேலெழுந்து வந்து மீண்டும் ஒரு நிலையான இடத்தை, அதாவது tamil மக்களுடைய மனங்களை வெற்றி கொள்வதற்கான வழித்தேடல்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பதை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. விரைவிலே கிளிநொச்சிக்கு சென்று தாம் மக்களை எல்லாம் சந்திக்க போகின்றார் அங்கே எதிர்க்கட்சி தலைவர் சம்பந்தன் என்கின்ற வகையிலே அவருடைய வருகை கூட இங்கே முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கின்ற அளவுக்கென்றால் அங்கே தாங்கள் ஏதாவது மீட்சிக்கான வழிவகைகளை செய்வோம், tamil மக்களை சந்திக்க போகின்றோம் என்கின்ற வகையிலான கருத்துக்களை இப்பொழுது விரைவாக அங்கே பத்திரிகைகளாக இருந்தாலும் சரி, ஏனைய ஊடகங்களாக இருந்தாலும் சரி, tamil தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் பகிரத பிரயத்தனங்களை அங்கே மக்களை எவ்வாறு தங்கள் வசம் ஈர்க்க வேண்டும் என்கின்ற பகிரத பிரயத்தனங்களை மேற்கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் தேர்தல்கள் எல்லாம் நெருங்கி வருகின்ற இந்த காலப்பகுதியிலே அந்த தேர்தல்களிலே மீண்டும் தங்களுக்கு ஒரு நிலையான இடத்தை வகிக்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு தான் அவர்கள் இவ்வகையான நிலையெடுப்புகள் எல்லாம் செய்து வருகின்றார்கள். இருந்த போதிலும் அவர்களை எதிர்க்கின்ற சக்திகள் தான் நீங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எல்லாம் இங்கே மாகாண சபை தேர்தலிலே களமிறங்க எத்தனைத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்ப நிலையானது இங்கே tamil தேசிய கூட்டமைப்பினுடைய சரிவு நிலை இவர்களுக்கு சாதகமாக அமைந்திருப்பதைத்தான் இவருடைய இந்த முடிவெல்லாம் இங்கே சொல்லிச் செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே tamil தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த பலம் அங்கே சடுதியாக குறைந்து செல்வது இவ்வகையான முடிவுகளை அங்கே இதர கட்சிகள் இதர தலைமைகள் எடுக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதைவிட அங்கே அவர்களுடைய கட்சியிலேயே அங்கத்துவமாக இருக்கின்ற எம்பி சிவசக்தி ஆனந்தனும் காட்டமாக tamil தேசிய கூட்டமைப்பை விமர்சிக்கின்ற செய்திகளையும் நாங்கள் சென்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதைவிட எதிர்கட்சி தலைவர் சம்பந்தன் அவர்களை நேரடியாகவே பல வகையான விமர்சன கருத்துக்களை கடுமையாக விமர்சிப்பவராக நாங்கள் சிவசக்தி ஆனந்தனை பார்க்கின்றோம். ஆகவே இதிலிருந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிற நிலையானது அங்கே குழம்பி போயிருக்கின்ற tamil தேசிய கூட்டமைப்பினர் அந்த சகதியிலிருந்து குழம்பிய குட்டையிலிருந்து மீண்டு வருவதற்கான முனைப்புகளை அங்கே எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இதில் அவர்கள் மீண்டும் வெற்றி பெறுவார்களா, இல்லாவிட்டால் சரிந்து கொண்டிருக்கும் அவர்களுடைய அந்த நிலைதனையில் அவர்கள் அவ்வாறே சென்று மீண்டும் அங்கே அற்றுப்போகக்கூடிய தன்மை தோற்றம் பெறுமா என்பது இங்கே நாங்கள் இனி வருகின்ற காலங்களில் வருகின்ற தேர்தல்கள் மற்றும் இன்னும் பல கூட்டங்கள் மக்களுடைய எண்ணங்களின் ஊடாகத்தான் இந்த விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சர்வாதிகாரமாக செயற்படும் சம்பந்தன் tamil மக்களை தவறாக வழிநடத்துகின்றார் என்கின்ற வகையிலான சிவசக்தி ஆனந்தனுடைய காட்டமும் இங்கே இந்த செய்தி, அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் போன்ற அந்த கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே மீண்டும் தாங்களும் அங்கே போட்டியிட தூண்டுவதற்கான ஏதுவான ஒரு முடிவெடுப்பதற்கு இவர்களுடைய சரிவு நிலையும் ஒரு முக்கியமான காரணமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே காலை கதிர் நாளிதழுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அதை நாங்கள் பார்த்தோம். பிரிவினைக்கு விக்கி தூப விடுகின்றாராம், யாழ்ப்பாணத்தில் திஸ்ஸ விதாரண சீற்றத்தோடு சொல்லியிருக்கின்றார். வடமாகாண முதலமைச்சர் மீள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது தனிநாட்டு கோரிக்கையை தூபமிடுகின்றார். வடக்கு தெற்கு மக்களுக்கிடையே பிரிவினையே இல்லாமல் செய்து தேசிய ஐக்கியத்தை கட்டியெழுப்பவே நாம் முற்படுகின்றோம். இவ்வாறு lanka சமசமாஜ கட்சியின் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திஸ்ஸ விதாரண யாழ்ப்பாணத்திலே தெரிவித்திருக்கின்றார் என்று இந்த செய்தி அவ்வாறு சொல்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற அதே வேளை சர்வாதிகாரமாக செயற்படும் சம்பந்தன் தமிழர்களை தவறாக வழிநடத்துகின்றார், சிவசக்தி ஆனந்தன் காட்டமாக சொல்கின்றார் என்று இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பார்த்தோம் அந்த செய்தி ஆரம்பத்திலேயும். ஜனாதிபதி ஆட்சி முறையை நீக்குமாறு கோரக்கூடாது, சர்வஜன வாக்கெடுப்பை வலியுறுத்தக்கூடாது, மகாநாயக்கர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு கூட்டமைப்பை இணங்க கோருகிறது சுதந்திர கட்சி, இணங்கி வாருங்கள் என்று கூட்டமைப்பை பார்த்து கேட்கின்றது சுதந்திர கட்சி என்று இந்த செய்தி இருக்கிறது. பத்து வருடங்கள் ஒரே பாடசாலையில் இருந்த அதிபர் ஆசிரியர்களுக்கு உடன் இடமாற்றம், மத்திய கல்வி அமைச்சர் அகில விராஜ் உறுதியாக இருக்கின்றார், இந்த செயற்பாடிலே உறுதியாக இருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபதில் அல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தல். அரசமைப்பு திட்டத்தின்படி அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடைபெற வேண்டும் என்பது நிச்சயமாகியுள்ளதென அரசமைப்பு நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று பொதுவாகவே எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆகவே அந்த பொதுவான எதிர்பார்ப்பு அங்கே இல்லை என்றாகிவிட்டது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுதான் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதை நாங்கள் செய்தியினூடாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அவை காலை கதிரிலே இருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக எங்களுடைய பார்வையை வலம்புரி நாளிதழில் மேல் நாங்கள் செலுத்திக் கொள்கின்றோம். வலம்புரியினுடைய பிரதான தலைப்புச் செய்தி: வடமராட்சி கிழக்கு குடத்தனையில் போலீஸ் சூடு, இளைஞன் பலி, மக்கள் கொதிப்படைந்து ஜீப் உடைப்பு, காவலரன் தீ வைப்பு, விசேட அதிரடிப்படை குவிப்பு என்பதுதான் இன்றைய வலம்புரி நாளிதழுடைய பிரதானமான தலைப்புச் செய்தியாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே துப்பாக்கிச் சூட்டிலே கொல்லப்பட்ட இளைஞனுடைய பக படம் இங்கே தரப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கின்றேன் தலையிலே அவர் காயமடை காயம் ஏற்பட்டிருக்கிறது போல் தெரிகிறது. தலையிலே அங்கே கட்டு கட்டப்பட்டிருக்கிறது தெளிவாக தெரிகிறது. அவருடைய உடலத்தின் படத்தினூடாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதைவிட போலீசார் அங்கே கடமையிலே பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக அவர்கள் நின்று கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில காவலர்கள் எல்லாம் தீ வைக்கப்பட்டிருக்கிறது, ஜீப்பெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய படங்களும் இங்கே பார்க்கின்றோம். வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத மணல் ஏற்றி வந்த கேண்டர் வாகனத்தின் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இளைஞர் ஒருவர் பரிதாபகரமாக பலியாகியுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து போலீசாருக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் இடையில் பெரும் முருகல் நிலை ஏற்பட்டதை அடுத்து பெருமளவு போலீசார் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் சொல்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கருப்பு வர்ணம் தீட்டப்பட்டிருக்கிறது. சோகமே உருவாகிய செய்தி என்பதை இதை காட்டுவதற்காக கருப்பு வர்ணம் தீட்டப்பட்டு அதனுடைய விரிவான தொடர்ச்சி நீண்டு செல்வதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது போன்ற ஒரு துன்பியல் சம்பவம் சென்ற வருடம் அங்கே யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மீது யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற ஒரு துப்பாக்கி பிரயோகத்திலே அந்த இரண்டு மாணவர்களும் கொல்லப்பட்டது நாங்கள் அறிந்தது ஒரு விடயம். அது தொடர்பாகவும் ஐந்து போலீசார் கைது செய்யப்பட்டு இன்று வரை அவர்கள் சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான பிணைகள் எல்லாம் கோரப்பட்ட போதும் கூட அது நிராகரிக்கப்பட்டு அங்கே வழக்கு தொடரப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்தியை வாசிக்கும் போது அந்த செய்தியும் அங்கே நிலையாக வந்து நிற்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது எவ்வாறு இது எவ்வாறாக இருப்பினும் இது இரண்டாவதான ஒரு சம்பவமாக, அதாவது சமாதான சூழ்நிலைக்கு பிற்பாடு போலீசாரினுடைய துப்பாக்கி பிரயோகத்திலே யாழ்ப்பாணத்திலே வடமராட்சியிலே, அதாவது வடமராட்சி கிழக்கு பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட இரண்டாவது சம்பவம் இதுவாகும். இது இதோடு மூன்றாவது பொதுமகன் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சு பதவியிலிருந்து டெனிஸ்வரனை நீக்குங்கள். அவரது கட்சியான டெலோ அதிரடி தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கிறது. அவர் தேவையில்லை, அவரை நீக்குங்கள் என்ற ஒரு அதிரடியான ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறது. கட்சியின் கூட்டு பொறுப்பை மீறி செயற்பட்ட வடக்கு மாகாண மீன்பிடி அமைச்சர் பாவனா டெனீஸ்வரனை அமைச்சு பதவியிலிருந்து நீக்குமாறு வடக்கு முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கவும் அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கவும் குறித்த அமைச்சருடைய கட்சியான தமிழீழ விடுதலை இயக்கத்தினால் டெலோவினால் அதிரடி தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் இந்த செய்தியினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நவாலி படுகொலை நினைவஞ்சலி நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. நேற்றைய நாள் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது srilanka வின் வான்படையின் அன்றைய கால பகுதியிலே குண்டுவீச்சுகளிலே ஈடுபடுகின்ற புக்காரா குண்டுவீச்சு விமானம் மேற்கொண்ட குண்டுவீச்சிலே பல பொதுமக்கள் தங்களுடைய உறவுகள் எல்லாம் உடல் சிதறி கொல்லப்பட்ட நாள் நேற்றைய நாள். அந்த வகையிலே நேற்றைய நாளிலே நினைவு கூறப்பட்டிருக்கிறது உறவுகளுடைய நினைவுகள். அங்கே குருவானவர் அங்கே திருப்பலியிலே அவர்களை நினைவு கூர்ந்து திருப்பலியிலே ஈடுபட்டிருக்கிறதை படத்தோடு நாங்கள் இந்த செய்தியை பார்க்கின்றோம். கேப்பாப்பளவு மக்கள் போராட்டம் நூற்றி முப்பத்தோரு நாளாக போராட்டம், ஜனாதிபதியை சந்திக்க ஏற்பாடு. கேப்பாப்பளவு மக்களின் தொடர் போராட்டம் நேற்றுடன் நூற்றி முப்பத்தோராவது நாளை எட்டி தொடர்ந்து வருகிறது. நூற்றி முப்பத்தெட்டு குடும்பங்களுக்கு சொந்தமான நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியே குறித்த தொடர் போராட்டம் அங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களுடைய போராட்டமும் நீண்டு கொண்டே செல்கிறது. இவர்களுடைய அந்த போராட்டத்திற்கான ஒரு சாதகமான சமிக்கை வந்து நிறைவேறவில்லை என்பதுதான் ஒரு கவலை அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஜனாதிபதியையும் சந்தித்து தங்களுடைய கஷ்ட நிலைகளை இடமில்லாமல், அதாவது தங்களுடைய உரிய இடமில்லாமல் ஏனைய இடங்களிலே தாங்கள் படுகின்ற அந்தரிப்பான வாழ்வியல் கஷ்டங்கள் எல்லாம் எடுத்து கூறுவதற்கான ஒரு ஏற்பாடு எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருப்பது போல் தெரிகிறது. நிச்சயமாக ஜனாதிபதி அவர்கள் இதற்கான ஒரு சாதகமான சமிக்கையை அந்த மக்களுக்கு தெரிவித்து அவர்களுடைய நிலங்கள் அவர்களுக்கே சென்றடைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடையும் எங்களுடையதும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆம், கடும் மழை பெய்யக்கூடும். நாட்டின் பல பாகங்களிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என வானிலை அவதான நிலையம் எதிர்வு கூறியிருக்கிறது என்று அந்த எதிர்வு கூறப்பட்ட செய்தி இங்கே தரப்பட்டிருக்கிறதாகவே மீனவர்கள் எல்லாம் கவனத்தோடு கடற்றொழிலில் ஈடுபட வேண்டும். ஆகவே நாட்டின் பல பாகங்களில் இன்று இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யலாம். இது ஒரு எதிர்வு கூறல். உணவு ஒவ்வாமையால் கர்ப்பிணி உயிரிழப்பு எங்கே என்றால், உணவு ஒவ்வாமையினால் கர்ப்பிணி பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் வடமராட்சி லட்சுமணன் தோட்டம் தும்படை பகுதியில் நேற்று அதிகாலை ஒரு மணி அளவில் இடம்பெற்றது. இதில் ரோகிணி தேவி ஜெயந்தராசா வயது நாற்பத்தி ஒன்று என்ற எட்டு மாத கர்ப்பிணி பெண்ணே மரணமாக இருக்கின்றார். இரவு பழங்கள் உட்கொண்டதாகவும் பின்னர் சோடா அருந்தியதாகவும் அதிகாலை வேளை என்கின்றவாறு வருகின்ற இதனுடைய செய்தியின் தொடர்ச்சி இங்கே பார்க்கலாம். நாம் மூச்சு திணறல் ஏற்பட்டதை அடுத்து வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட போது அவர் உயிரிழக்க நேர்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே இது தொடர்பில் பருத்தித்துறை மரண விசாரணை அதிகாரி சதானந்தம் சிவராஜா விசாரணைகளை மேற்கொண்டு சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். பிரேத பரிசோதனையில் இதயத்தில் பலவீனம் இருப்பதாக கண்டறியப்பட்ட நிலையில் உடல் பாகங்கள் சில பரிசோதனைக்கும் அனுப்பப்பட்டுள்ளன. ஆகவே அந்த வகையிலே அந்த இதயத்தில் பலமின்மை காணப்பட்டதால் அவர் அருந்திய அவர் உண்ட அந்த பழங்களும் அதை விட அந்த சோடாவில் ஏதாவது மாற்றங்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறதோ என்பதைத்தான் நாங்கள் இந்த செய்தியின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தும் அவர் அங்கே பரிதாபகரமாக அந்த கர்ப்பிணி பெண் உயிரிழந்திருக்கின்றார் என்று இந்த செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆறு கிலோ கஞ்சாவுடன் இளைஞன் ஜுவதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் கஞ்சா கடத்த முற்பட்ட இளைஞன் மற்றும் யுவதி நேற்றைய தினம் இரவு யாழ் கச்சேரி பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருவகையில் நேற்றைய தினம் இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஒன்றில் ஆறு கிலோ கஞ்சாவுடன் பெரும்பான்மை இன இளைஞனும் tamil யுவதி ஒருவரும் பயணம் செய்துள்ளனர். போலீஸ் புலனாய்வுக்கு கிடைத்த தகவலை அடுத்து குறித்த பேருந்தை நேற்றைய தினம் இரவு யாழ் கச்சேரி அருகில் வைத்து மறித்து சோதனை செய்துள்ளனர். ஆறு கிலோ கஞ்சா பொதியை அவர்கள் இருவரிடமிருந்தும் கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்று இந்த செய்தி அவ்வாறு எழுதப்பட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. போலீஸ் அதிகாரி வீடு மீதும் தாக்குதல். அதாவது வடமராட்சி கிழக்கில் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் இளைஞன் பலியான சம்பவத்தில் tamil போலீஸ் அதிகாரியே துப்பாக்கிச்சூடு தாக்குதலை மேற்கொண்டார் எனவும் அவரினை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என ஆக்ரோஷமாக மக்கள் கூறியிருப்பதாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே அங்கே அவருடைய வீடு மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உங்களை சுட்டு பிடிப்போம் என tamil போலீஸ் அதிகாரி தெரிவித்ததாக கூறும் மக்கள் அவரே இளைஞர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார், அவரை போலீசார் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அங்கே மக்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இதற்கிடையில் இந்த tamil போலீசாரின் கரவெட்டியில் உள்ள வீட்டுக்குள் புகுந்த சிலர் அங்கிருந்த தொலைக்காட்சி பெட்டி, கண்ணாடி உள்ளிட்ட பொருட்களை அடித்து நொறுக்கி சென்றிருக்கின்றார்கள் என்று அந்த செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆ அந்த செய்தியிலே அந்த செய்தியின் பார்வையோடு சின்னதான ஒரு விளம்பர இடைவெளி எடுத்துக்கொள்ள இருக்கின்றேன். தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்கு நான் வருவேன்.